நான் உங்கள் MASTER KANNAN. நம்ம ரொம்ப இன்றைக்கி முக்கியமான சப்ஜெக்ட் பார்க்க போகிறோம். தயவு செஞ்சு இதை பெண்கள் பார்க்க வேணாம், இது வந்து ஆண்களுக்கான பதிவு தான். இன்னொரு விஷயம், பதினெட்டு வயசுக்கு மேல உள்ளவங்க மட்டும் பாருங்கள். அது ஆண்களாக இருந்தாலும் சரி, பதினெட்டு வயசுக்கு மேல உள்ளவங்க மட்டும் பாருங்கள். ரொம்ப ஒரு மனிதனுக்கும் வாழ்க்கை ரொம்ப முக்கியமான ஒரு சப்ஜெக்ட். நண்பர்கள் நிறைய பேர் வந்து கமெண்ட்ஸில் கேட்காம கூச்சப்பட்டுக்கிட்டு என்னோட பர்சனல் நம்பரில் கேட்குறாங்க. நம்பர் பர்சனல் நம்பர் நான் கொடுத்துருக்கேன் ஆல்ரெடி. இந்த செல்ஃப் டிஃபென்ஸ் கிளாஸ்க்காக என்னோட பர்சனல் நம்பர் நான் கொடுத்துருந்தேன், ஓகேங்களா? அதில் கேட்டிருக்காங்க, கமெண்ட்ஸ் கேட்டிருக்காங்க ஆண்மை சம்மந்தமாக, ஓகேங்களா? இப்போ அதில் பேசுறதுக்கு கூச்சப்படுறதுக்கு எந்த ஒரு விஷயமும் நீங்கள் கூச்சப்படுறதுனால தான் பல பிரச்சனைகள் வருது, ஓகேங்களா? அதனால் ஆண்மைங்கிறது என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு மனிதன் எப்போ வரைக்கும் அந்த ஆண்மை, அதாவது ஒரு ஆண்மைங்கிற விஷயம்னா உங்களுக்கு வந்து ஓப்பனாக சொன்ன அவசியம் இல்லை. ஒரு செக்ஷுவலான விஷயத்தில் எப்போ வரைக்கும் சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்கானோ அப்போ வந்து அப்போ வரைக்குமே வந்து ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கான்னு அர்த்தம், ஓகேங்களா? இதுதான் உண்மை, ஓகேங்களா? நீங்கள் இருபது வயசுல இருபத்தஞ்சு வயசுல உங்களுக்கு வந்து ஆண்மை குறைவு ஏற்படுது அப்படின்னா உங்களுடைய உடல் உறுப்புகள்லாம் ரொம்ப வீக்காகி போயிட்டு இருக்குது. நீங்கள் சீக்கிரம் ஒரு மிகப்பெரிய ஏதாவது சுகருக்கோ இல்லை பிபியோ இல்லை வேறு ஏதாவது வியாதிக்கு நீங்கள் வந்து அடிமையாக போகிறீங்க, அதாவது அதுக்கு அடிக்ட் ஆக போகிறீங்க. லைஃப் டைம் நீங்கள் வந்து டேப்லெட் சாப்பிட்ற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வந்துடும், ஓகேங்களா? ஏன்னா இன்றைய கால உணவு உணவு பழக்கங்கள் அப்படி தான் இருக்குது, ஓகேங்களா? அதனால் உங்களுக்கு தெளிவாகவே நான் சொல்கிறேன், சில விஷயங்கள் வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். ரொம்ப பெருசாக நீங்கள் அது அதிகபட்ச செலவு பண்ணணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. நீங்கள் இந்த இங்கிலீஷ் மருந்து நம்பி போகணுங்கிறது அவசியம் இல்லை. அது உங்கள் விருப்பம், நீங்கள் போனால் போங்க. நான் முழுக்க முழுக்க நல்ல ஒரு ஹெல்த் ஃபுட்டாக, ஓகேங்களா? இது சம்மந்தமாக உங்களுக்கு கிளியராக நான் உங்களுக்கு சொல்கிறேன், ஓகேங்களா? முழுமையாக கேளுங்க. கண்டிப்பாக ஆர்வம் உணவு தான் நீங்கள் பார்ப்பீங்கன்னு தெரியுது, அதனால் கண்டிப்பாக கேளுங்க. என்னன்னா ஃபஸ்ட் நம்ம இந்த ஆண்மை சம்பந்தமான விஷயங்கள் வந்து எதை பேஸ் பண்ணி எந்த ஒரு ஸ்ட்ரென்த்து, எந்த ஒரு ஸ்ட்ராங், ஏதோ ஒரு எந்த ஒரு உணவு உணவுங்கிறது உணவுல என்ன விஷயம் இருக்குங்கிறது நமக்கு தெரியும் தெரியணும், ஓகேங்களா? ஆனால் எதை பேஸ் பண்ணியிருக்கு அப்படின்னா எந்தெந்த சத்துக்களை பேஸ் பண்ணியிருக்குன்னு பார்க்கும்போது ஃபர்ஸ்ட் வந்து இரும்பு சத்து, ஓகேங்களா? உடம்புல இரும்பு சத்து ரொம்ப முக்கியம். ஏன்னா ஆண்மை வந்து ரொம்ப விரைப்புத்தன்மை ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணும் அப்படின்னா இரும்பு சத்து ரொம்ப ரொம்ப முக்கியம், ஓகேங்களா? ப்ளஸ் உங்களுடைய விந்தணுக்கள் அதிகமாக இருந்ததுன்னா நீங்கள் வந்து அந்த ஒரு உணர்வே உங்களுக்கு தோணும் அப்படின்னா அதுக்கு வந்து உங்களுக்கு ப்ரோட்டீன், குட் ஃபேட் ரொம்ப முக்கியம், ஓகேங்களா? நல்ல கொழுப்புக்கும் ப்ரோட்டீன்ங்கிறது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம், ஓகேங்களா? ப்ளஸ் நீங்கள் செக்ஷுவல் விஷயத்தில் ஈடுபடும் போது உங்களுக்கு வந்து ரொம்ப சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்கணும், லாங் டைம் இருக்கணும் அப்படின்னா துவர்ப்பு உள்ள உணவுகள் ரொம்ப ரொம்ப முக்கியம், ஓகேங்களா? இவ்வளோ தான் கான்செப்ட், ஓகேங்களா? இதை நம்ம உணவு ரீதியாக எடுத்துக்கணும். மறுபடியும் சொல்கிறேன், நீங்கள் வீடியோ பா கேம் இந்த வீடியோ பார்த்துட்டு கமெண்ட்ஸ் நீங்கள் பண்ணுறீங்கன்னா நல்ல விஷயத்தை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். தேவையில்லாம கேட்குறது உங்களுடைய விருப்பம், ஓகேங்களா? பெண்கள் கேட்காதீங்க, நான் ஃபஸ்ட்டே சொல்லிட்டேன், ஓகேங்களா? ஏன்னா தவறு ஒன்றும் கிடையாது. குடும்ப பெண்கள் நீங்கள் கேட்கலாம், தவறு ஒன்றும் கிடையாது. உங்களுடைய கணவருக்கு நீங்கள் வந்து அதை சொல்லலாம், இது வந்து தவறான விஷயம் கிடையாது. இது தவறாக நம்ம சித்தரிச்சு தான் நம்ம வந்து ரொம்ப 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 இந்த விஷயம் ரொம்ப வீக்காக போயிட்டு இருக்கோம், ஓகேங்களா? அதனால இது ஒரு ஒரு ஆண்மகனுக்கும் கண்டிப்பாக தேவை. ஹெல்த்துங்கிற விஷயம் இதை பேஸ் பண்ணி தான் இருக்குது, ஓகேங்களா? அப்போ இந்த உணவை நம்ம எப்படி எடுக்கணும்? ரொம்ப சிம்பிள், ஓகேங்களா? சிம்பிளான உணவு தான். ஃபஸ்ட்டு காலையில் நீங்கள் எந்த உணவு எடுக்கிறீங்களோ எடுத்துக்க, ஓகேங்களா? முக்கியமாக நான் ஃபஸ்ட்டே சொல்லிட்டேன், நீங்கள் ட்ரிங்க் குடிப்பழக்கம் வச்சிருக்கீங்கன்னா அவாய்ட் பண்ணுங்கள், ஓகேங்களா? விட்டுருங்க, மேக்ஸிமம் அவாய்ட் பண்ணுங்கள். பெட்டர். புகைப்பழக்கமாக இருக்கட்டும், எந்த ஒரு பேட் ஹேபிட்டும் நீங்கள் அடிக்ட் ஆகாமல் இருக்கீங்கன்னா நீங்கள் இதை ஃபாலோ பண்ணுன்னா ரிசல்ட் ரொம்ப ஈஸியாக இருக்கும். நீங்கள் அதையும் பண்ணிட்டு இதையும் பண்ணும்போது ரிசல்ட் இல்லைனா ரிசல்ட் இருக்காது, ஓகேங்களா? இது வந்து அதிகபட்சம் ரொம்ப நாட்கள்லாம் இல்லை, ஒன்லி வந்து ரெண்டு வாரத்துலேருந்து ஒரு மாதத்துக்குள்ள உங்களுக்கு ரிசல்ட் சூப்பரான ரிசல்ட் தெரியும், ஓகேங்களா? ரெண்டு வாரம் ஹன் ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட் நல்லாவே இருக்கும், ஓகேங்களா? இந்த உணவு நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். எப்படின்னா நீங்கள் சாப்பாடு காலையில் டிஃபன் சாப்பிட்றீங்க, இட்லியோ தோசை ஏதோ சாப்பிட்றீங்களா, ஓகேங்களா? நீங்கள் நான் அதை பற்றி நான் பெருசாக சொல்லவில்லை. அது கூட என்ன வேணால் முருங்கைக்கீரை சூப்பு, ஓகேங்களா? அது கூட முருங்கைக்காயும் போட்டு நல்லா வேக வச்சிருங்க, ஓகேங்களா? நல்லா வேக வச்சிருங்க, குக்கரில் போட்டு நல்லா வேக வச்சிருங்க. முருங்கைக்கீரையும் போட்டுங்க, முருங்கைக்கீரை சூப்பு, ஓகேங்களா? அந்த முருங்கைக்கீரை சூப்பை சூப்பை வந்து நீங்கள் எடுத்துக்கணும். எப்போ? காலை உணவுல. காலை உணவு நீங்கள் ஃபுல்லாக சாப்பிட்டுட்டு நான் முருங்கீரை சூப் ஒரு கிளாஸ் குடிச்சேன்னு கிடையாது, ஓகேங்களா? காலை உணவு உணவை அரை வயிறு சாப்பிடுங்க. முருங்கீரை சூப்பு நல்லா ஒரு ஒரு செம்பு குடிச்சாலும் ஓகே, அரை லிட்டர் செம்பு குடிச்சாலும் ஒன்றும் ஆகாது. கொஞ்சம் நேரத்தில் யூரின் தான் போகும், தண்ணி தான் அது. ப்ளஸ் அதோட இரும்பு சத்துக்கள் வந்து எந்த ஒரு உணவுலுமே இல்லை, ஓகேங்களா? முருங்கைக்கீரையில் உள்ள இரும்பு இரும்பு சத்து எந்த ஒரு உணவுலுமே கிடையாது, ஓகே. இது ஒன்று ஃபஸ்ட் பாயிண்ட். செகண்ட் நம்ம என்ன பண்ணுறோம்னா, நீங்கள் காலை உணவு கூட இந்த முருங்கீரை சூப்பை எடுத்துக்கிறீங்க, ஓகேங்களா? அடுத்தது மதிய உணவு வரும்போது ரொம்ப முக்கியமானது பாருங்கள், நாட்டுக்கோழி முட்டை கிடைச்சால் பெட்டர். இல்லை எனக்கு கிடைக்கல போகும்போது நீங்கள் நம்ம பிராய்லர் முட்டையை வாங்கிக்கலாம். இப்போ நாங்களே வந்து பிராய்லர் கோழி முட்டை தான் வந்து பாயில் அந்த முட்டை தான் சாப்பிட்ருவோம், ஓகேங்களா? அதனால் ஒன்றும் இல்லை. பட் நீங்கள் ஒரு வைத்தியம் மாதிரி போகும்போது இதை வந்து நம்ம ஒரு மெடிசன் மாதிரி நீங்கள் எடுக்கும்போது நல்லபடியாக உங்களுக்கு நாட்டுக்கோழி முட்டை கிடைச்சா ஓகே, ட்ரை பண்ணி பாருங்க, ஓகேங்களா? சில இடத்துல ஏமாத்துறாங்க, சாயத்தை தடையில் நாட்டுக்கோழி முட்டை ஏமாத்துறாங்க. நாட்டுக்கோழி முட்டை உடச்சி ஊற்றிங்கன்னா மஞ்சள் கருவை உங்களுக்கு வந்து பார்த்தா கண்டுபிடிச்சிடலாம், ஓகேங்களா? அந்தளவுக்கு இருக்கும், நல்லா ஸ்மெல் வந்துருக்கும், ஓகேங்களா? சில பேர் வாடன்னு சொல்லுவாங்க, அது அவங்களுக்கு வாடை, அதாவது வந்து கெட்ட வாடை நாட்டம்னு சொல்லுவாங்க. நல்ல ஸ்மெல் இருக்கும் நாட்டுக்கோழி முட்டை, ஓகேங்களா? இந்த முட்டைலாம் வாடையே அடிக்காது, இந்த வாசனை எதுவுமே இருக்காது இல்லை இந்த நம்ம இந்த முட்டையில், ஓகே. ஆனால் இருக்குது, ப்ரோட்டீன் இருக்குது, இல்லை நம்ம இல்லை இருக்குது. நாட்டுக்கோழி முட்டை நமக்கு வந்து ஒரு மெடிசன் லெவலில் பார்க்கும்போது நாட்டுக்கோழி முட்டை ரொம்ப பெட்டர், ஓகேங்களா? நாட்டுக்கோழி முட்டை ஒரு மூணு முட்டை நார்மலாக நான் சொல்கிறேன். இப்போ என்ன பற்றி நம்ம என்னை பற்றி ஆளுங்க சாப்பிட்றாங்க, நல்லா ப்ரொஃபஷனலாக நல்லா ஒரு ஃபிட்டாக இருக்காங்கன்னா அவங்க ஆள் எல்லாமே ஃபிட்டாக தான் இருப்பாங்க. அந்த மாதிரி உள்ளவங்களுக்கு நீங்கள் எடுத்துக்கலாம் ஹெவியாக. நீங்கள் நார்மலாக ரெண்டு இல்லை மூணு முட்டை போதும், ஓகேங்களா? மூணு முட்டை நாட்டுக்கோழி முட்டை, முருங்கைக்கீரை தனியாக எடுத்து வச்சுங்க, சின்ன வெங்காயம், மிளகு, சீரகம், ஓகேங்களா? முக்கியமானது நாட்டு பசுமாட்டு நெய், ஓகேங்களா? இந்த நாட்டு பசுமாட்டு நெய்யை சட்டியில் ஊற்றுங்க. அதுக்கப்புறம் மிளகு சீரகத்துக்கு போடுங்க, சின்ன வெங்காயம் நறுக்கி போடுங்க, முருங்கீரை போட்டு பொரியல் பண்ணுங்கள். கடைசியாக முட்டையை உடச்சி ஊற்றிட்டு லைட்டாக சால்ட் கொஞ்சமாக போட்டுங்க, ரொம்ப போடாதீங்க, உப்பு போட்டு நல்லா இது பண்ணிவிட்டு இதை நீங்கள் உணவு கூட சேர்த்து எடுத்துக்கங்க, மதிய உணவு கூட நீங்கள் சேர்த்து எடுத்துக்கங்க, ஓகேங்களா? முடிஞ்சுங்களா? அடுத்தது நம்பர் மூணாவது ஐட்டம் என்ன பார்க்க போகிறோம்னா, கண்டிப்பாக பேரிச்சம்பழம் தயிர், ஓகேங்களா? இப்போ ஒன்று ஒன்று என்ன இருக்குன்னு உங்களுக்கு சொல்லிடுறேன், ஓகேங்களா? என்னென்ன கண்டென்ட் இருக்குது அப்படிங்கிறது உங்களுக்கு சொல்லிடுறேன், ஓகேங்களா? ஃபஸ்ட் நான் சொன்னது வந்து முருங்கைக்கீரை, முருங்கையில் நல்லா இரும்பு சத்து இருக்குது. ஏன்னா இந்த இரும்பு நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கணும் அப்படின்னா உங்களுக்கு சொ புரியுற மாதிரி சொல்கிறேன்னா, நல்லா ஆணுறுப்பு நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கணும் அப்படின்னா உங்களுக்கு வந்து இரும்பு சத்து இருந்தால் மட்டும் தான், ஓகேங்களா? இப்போ அடுத்தது நம்ம என்ன பண்ணுறோம், ப்ரோட்டீன், குட் ஃபேட்டு, ஓகேங்களா? இரும்பு சத்து, இது எல்லாமே சேர்ந்த கலவை என்ன பண்ணுறோம், மதிய உணவு நம்ம எடுத்துக்கிறோம், ஓகேங்களா? இந்த தயிர் ப்ளஸ் இந்த பேரிச்சம்பழம், பேரிச்சம்பழம் இரும்பு சத்து, தயிரில் வந்து ப்ரோபயோட்டிக் அப்படிங்கிறது வந்து எதுலையும் இல்லாத அதிக அதிக அளவு வந்து ப்ரோபயோட்டிக் வந்து நமக்கு வந்து உணவு ரொம்ப செரிமானம் கொடுக்கக்கூடியது அது இருக்குது. ப்ளஸ் குட் ஃபேட் இருக்குது, ஓகேங்களா? ரொம்ப ரொம்ப நல்லது. தயிரையும் பேரிச்சம்பழத்தையும் இந்த ஸ்லைஸ் இது லெசி பண்ணி லெசி பண்ணி சாப்பிடுவோம் பார்த்தீங்களா, அது மாதிரி சாப்பிடலாம். இல்லை நீங்கள் அரைக்க முடியலன்னா தயிரும் பேரிச்சம்பழத்தையும் நீங்கள் அப்படி சும்மா கலந்து கூட சாப்பிடலாம். பட் லெசி மாதிரி அடிச்சிட்டிங்கன்னா, மிக்சியில் போட்டு அடிச்சிட்டிங்கன்னா பேரிச்சம்பழம் ஒரு நாலு பேரிச்சம்பழம் எடுத்துங்க, ஒரு கால் லிட்டர் தயிர் எடுத்துங்க, ஓகேங்களா? நல்ல பசுமாட்டு பால் தயிராக இருக்கணும், ஓகேங்களா? பட் அதை மூலம் பாக்கெட் பால் வாங்கி தயிர் வாங்கிட்டு அதெல்லாம் வேஸ்ட், ஓகேங்களா? இதை ட்ரை பண்ணுங்க, ஓகேங்களா? இதை நீங்கள் என்ன பண்ணி ஒரு நாலு மணி போல் மதியம் வந்து லஞ்ச் முடிச்சிட்டிங்க, ஒரு நாலு மணி போல் என்ன பண்ணுறீங்க, இந்த உணவு நீங்கள் ஒரு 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 கால் லிட்டருங்கும்போது ஒரு கிளாஸ் வருமா ஃபுல்லாக குடிச்சிருங்க, ஓகேங்களா? உங்களுக்கு எந்த ஒரு வயிறு டம்முன்னுலாம் இருக்கவே இருக்காது, ஓகேங்களா? நல்லா செரிமானம் ஆயிடும். ஒரு ஆறு மணி ஆறு மணிக்கெல்லாம் நல்லா ஒரு ஃப்ரெஷ் ஆகிடுங்க, ஓகேங்களா? கிளி கிளியர் ஆயிடும், ஓகே. அப்புறம் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, நைட்டு நீங்கள் என்ன உணவு எடுக்கிறீங்களோ, ஓகேவா, அதை கம்மி பண்ணுங்க. கம்மி பண்ணிட்டு பருத்தி பால், ஓகேங்களா? பருத்தி பால் எப்படின்னா, பருத்தி பாலை நல்லா ஊற வச்சிருங்க, காலையில் ஊற வைங்க. சாயந்தரம் என்ன பண்ணுறீங்க, போட்டு ஆட்டுக்கல்ல போட்டு நல்லா ஆட்டுங்க, ஓகேங்களா? ஆட்டிட்டு அது நல்லா அந்த பாலை வந்து புழிஞ்சு எடுத்துருங்க. எப்படின்னா ஆட்டுக்கல்ல போட்டு முடிஞ்சு ஆட்டுங்க, இல்லைன்னா மிக்சியில் போட்டு அடிங்க. புழிஞ்சு புழிஞ்சு கையில் புழிஞ்சு புழிஞ்சு மறுபடியும் ஆட்டுங்க, மறுபடியும் தண்ணி ஊற்றுங்க, புளிங்க, புழிஞ்சு புழிஞ்சு எடுத்துட்டு அதை வடிகட்டிடுங்க. வடிகட்டிட்டு என்ன பண்ணுறீங்க, அந்த வடிகட்டின அந்த அந்த பால் இருக்குது பார்த்தீங்களா, வேறு எதுவுமே மிக்ஸ் பண்ணாதீங்க. வேறு தண்ணி தண்ணி வேணால் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிக்கிங்க. இல்லை தொடர்ந்து தான் பெட்டர் தான். ஏன்னா தண்ணி கலந்தா நம்ம புளியிரும். ஓகே ஓகேங்கிற அளவுக்கு நீங்கள் வச்சுங்க. ரொம்ப கெட்டியாக இருந்தால் கூட அது நீங்கள் ரொம்ப கிண்ட கிண்ட ரொம்ப கெட்டி மாதிரி ஆகிடும். ஓகேங்களா? நார்மலாக ஒரு முறை நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா அப்புறம் எப்படி என்ன குவான்டிட்டியில் எனக்கு தேவைங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சுக்கும். ஓகேங்களா? அப்போ என்ன பண்ணுறீங்கன்னா அதை அது கூட ஏலக்காய், நாட்டு சக்கரை, ஓகேங்களா, பனை வெல்லமாக இருந்தாலும் சரி, நம்ம நாட்டு கருப்பு நம்ம அந்த கரும்பு வெல்லமாக இருந்தாலும் ஓகேங்களா, ஓகே. அப்புறம் தேங்காய் தூக்கி போட்டுங்க, கொதிக்க வச்சு அதை வந்து நீங்கள் நைட்டு சாப்பாடு முடிச்சதுக்கப்புறம் நைட் நீங்கள் சாப்பிடலாம் கூட பரவாயில்ல, ஓகே, பசி இல்லைன்னா பட் இதை கண்டிப்பாக குடிங்க, ஓகேங்களா. இல்லை சாப்பிட்டீங்கன்னா ரெண்டு சப்பாத்தி சாப்பிட்றீங்களா, நைட்டில் எப்போ நம்ம வந்து இட்லி தோசை தான் ஃபோக்கஸ் பண்ணி போயிட்டு இருக்கிறோம். அப்படி போகாமல் ரெண்டு சப்பாத்தி கொஞ்சம் காய்கறிகள்லாம் சாப்பிட்டுட்டு இந்த இதை கொஞ்சம் எடுத்துக்கிறீங்க. இப்போ இந்த உணவுல உங்களுக்கு முடிஞ்சுங்களா? இப்போ இந்த லாஸ்ட்டாக சாப்பிட்ட பருத்தி பால் என்னன்னா துவர்ப்பு தன்மைங்கிறது ரொம்ப முக்கியம். என்ன சொல்லிக்கேன், துவர்ப்பு வந்து எதுக்கு உங்களுக்கு ஏன்னா உங்களுக்கு நீண்ட நேர இன்பமான வாழ்க்கைக்கு உங்களுக்கு துவர்ப்பு தன்மை ரொம்ப முக்கியம், ஓகேங்களா. இப்போ நம்ம அந்த பருத்தி பால் குட் ஃபேட் இருக்குது, துவர்ப்பு தன்மை இருக்குது, ஓகேங்களா. எல்லாமே தரமான ரொம்ப விலை கம்மியான மலிவானதான், ஓகேங்களா. இதெல்லாம் இன்க்ளூடாக நீங்கள் எல்லாம் சேர்த்து வாங்கினா மிஞ்சி போனால் ஒரு ஆயிரம் கூட ஆகாது, ஓகேங்களா. வாங்கி வச்சிங்கன்னா உங்களுக்கு ஒன்றரை ரெண்டு ஒரு மாதம் கம்பல்சரி கண்டிப்பாக வரும். நெய்யாக இருக்கட்டும், முட்டையாக இருக்கட்டும், இந்த பருத்தி கொட்டையாக இருக்கட்டும், முருங்கைக்கீரை, முருங்கைக்காய், இவ்வளோ தானே, வேறு எதுவுமே இல்லை. இந்த சின்ன வெங்காயம் மிளகு சீரகம் ஒரு பெரிய விஷயமா. ஆனால் எவ்வளோ சத்துனா இந்த மாதிரி சத்து நீங்கள் எந்த ஒரு உணவுலுமே நீங்கள் இந்த வயகர டேப்லெட் கந்த கருமாந்திரம் என்னமோ ஒன்று சொல்கிறாங்களே, ஜிங்கா கூடன்னு என்னமோலாம் போட்டு போட்டு உங்களை போட்டு ஒழட்டி விட்டுருக்காங்களே, அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது, ஓகேங்களா. அது டப்பா ரெண்டாயிரம் ஆயிரம் வாங்கி சாப்பிட்டீங்க, இது ஒன்றுமே கிடையாது. அதிகபட்சம் வந்து நீங்கள் நல்ல ஒரு பசுமாடு நெய் வாங்குறீங்கன்னா ஒரு அரை லிட்டர் வாங்குவீங்களா, அரை லிட்டர் மட்டும் தான் கொஞ்சம் விலை கூட இருக்கும், ஓகேங்களா. ஒரு நானூறுவா ஐநூறுவான்னு வச்சுங்களேன் அதிகபட்சமே. மீதி இது எல்லாமே ஐநூறுவாயில முடிஞ்சிடும். ஆனால் இதை விட ஸ்ட்ரென்த் நீங்கள் எந்த ஒரு மெடிசன்ஸுமே எங்கே யாராலையும் கொடுக்க முடியாது, ஓகேங்களா. கொடுத்தாங்கன்னா அது இந்த மாதிரி வேணா கொடுக்கலாம். அதாவது நம்மளோட நாட்டு வைத்திய முறையிலே கொடுக்கலாம் ஒழிஞ்சு பெட்டரா இன்னும் நாட்டு சித்த வைத்தியர்கள் தெரிஞ்சவங்க எவ்வளோ பேர் இருப்பாங்க, அவங்க இன்னும் பர்ஃபெக்டாக கொடுக்க முடியும் அவங்களால. எனக்கு தெரிஞ்சு நான் இதை ப்ராக்டிக்கலாக நான் வந்து நான் நிறைய பேர் நான் சொல்லியிருக்கேன். நான் நான் வந்து எனக்கு சாப்பிடுறேன், எனக்கு ரொம்ப நேச்சுரலாக எடுக்கிற உணவு இது எல்லாமே நம்ம. அதனால் வந்து நல்ல ஒரு கம்ஃபர்டபுளான ஒரு ஹெல்த்தியான ஃபுட் இது. இதெல்லாம் ஓகே அப்படின்னா இதை இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க வீக்லி ஒன்ஸ், ஓகேங்களா. முடியலாம் ரெண்டு வாரத்துக்கு ஒரு முறையாவது நல்லெண்ணெய் தேய்ச்சி குளிங்க. அப்போலாம் வாரத்துக்கு ரெண்டு முறை குளிப்பாங்க. இப்போ ரொம்ப முடியலாம் ரெண்டு வாரத்தில் ஒரு முறையாவது என்ன பண்ணுறீங்க, நல்லா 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 லைட்டாக காய வச்சு சுட வச்சு நல்லா நல்லா தேய்ச்சி குளிங்க. உடம்பு குளிர்ச்சி ரொம்ப முக்கியம். உடம்பு ரொம்ப உஷ்ணமாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து சில விஷயத்தில் அந்த மாதிரி விஷயத்தில் வந்து உங்களுக்கு உங்களுடைய வீரியம் வந்து சீக்கிரம் குயிக்காக உங்களோட இதாயிடும். ரொம்ப உஷ்ணமாக இருந்துச்சுன்னா நீங்கள் வெளியாகி தருவீங்க. அதுக்கப்புறம் வந்து அதில் உங்கள் அப்புறம் அதான் உங்களுக்கு மெயினே வந்து. அப்போ இந்த உணவு பழக்கத்தையும் இந்த குளியல் முறையும் ஃபோக்கஸ் பண்ணிக்கிங்க. அப்புறம் சில விஷயங்கள்லாம் இருக்குது. நைட்டில் ரொம்ப கண் முழிக்காதீங்க. என்ன அதான் உடம்பு ஹீட்டாக வச்சுக்கிறதுக்கான ஹீட்டாக தான் உடம்பு ஆண்கள் உடம்பு இருக்கும். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா பெண் இன்னும் இன்னொரு விஷயம் சொல்கிறேன், பெண்களோட ஆண்கள் உடம்பு ஹீட்டாக தான் இருக்கும். பெண்கள் உடம்பு குளுமையாக தான் இருக்கும். ஏன்னா அவங்களுக்கு மந்த்லி ஒரு முறை அந்த மென்சஸ் போகிறதுனால அவங்களுக்கு வந்து வந்து ரத்தப்போக்கு போகிறதுனால அவங்களுக்கு என்ன ஆயிடும்னா உடம்பு வந்து ஆட்டோமேட்டிக்காகவே ரீஜென்ரேட் ஆகிட்டே இருக்கும் அந்த பிளட் சர்க்குலேஷன். அப்போ கூலிங் ஆயிரும், ஓகேங்களா. இப்போ நம்ம உடம்பே வந்து எடுத்துங்க, ஏதோ சர்ஜரி பண்ணிக்கிறாங்க, பிளட் உடம்புல வந்து போயிருக்குன்னா அவங்களுக்கு வந்து பாடி டெம்பரேச்சர் ஹீட் ஆகாது, கோல்டாக தான் ஆகும், ஓகேங்களா. கூலிங்காக தான் இருக்கும், ஓகேங்களா. அவங்க குளிர் வருது, குளிர் காய்ச்சல் வருது, இந்த மாதிரிலாம் ஃபீல் பண்ணுவாங்க. அப்போ அவங்களுக்கு வந்து கூலிங்காக தான் இருக்கும். ஆண்களுக்கு தான் ஹீட் அதிகமாக இருக்கும், ஓகேங்களா. ஸோ அதுதான் வந்து அங்கே தேவையான அந்த இடத்துல அந்த ஹீட்டுங்கிறது தேவை தான். அதுக்காக வந்து நீங்கள் ஹீட் ஓவர் வைக்கும்போது என்ன ஆகும்னா அது உஷ்ணம் உங்களுக்கு அதிகமாகி இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வந்து குயிக்காக, அதாவது நீங்கள் என்ன தான் ஸ்ட்ராங்காக ஹெல்த்தியானாலும் கூட இந்த மாதிரி இடத்துல உங்களுக்கு சில பிரச்சனைகள் வரும். ஓகேங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் எதுவும் தவறாக சொல்லல, நல்ல ஒரு ஹெல்த்தான விஷயம் சொல்கிறேன்னு சொல்லிட்டு என் நம்பிக்கையில் நான் உங்களுக்கு வந்து இந்த வீடியோ ஷேர் பண்ண உங்களுக்கு வந்து நான் பண்ணுறேன். நீங்கள் தேவையான நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், பாருங்கள். எந்த டவுட்டாக இருந்தாலும் எனக்கு கமெண்ட்ஸில் எனக்கு கமெண்ட் பண்ணுங்க, நான் உங்களுக்கு கமெண்ட்ஸ் பண்ணுறேன். நண்பர்கள் கேட்டிருக்கீங்க, அதனால் நான் எனக்கு எந்த ஒரு இதுவும் கிடையாது. எனக்கு வந்து இதில் வந்து கெட்ட பேர் வரும் அப்படி இப்படிலாம் இல்லை. நான் உண்மையை சொல்கிறேன், நேச்சுரல் இது தான். மக்களுக்கு நிறைய அவேர்னஸ் தேவைப்படுது. இந்த இந்த இன்றைய காலகட்டத்தில் கஞ்சா, பீடி, சிகரெட்டு, கண்ட கர்மாந்தரத்தெல்லாம் விழுந்து பசங்க வந்து இளைஞர்கள் ரொம்ப மோசமான நிலைமையில போயிடுறாங்க. ஓகேங்களா? ஓகேங்களா? அதனால நான் அவங்களுக்கும் ப்ளஸ் நல்ல ஒரு இதாகவே இருந்தும் கூட, எந்த பழக்கமும் இல்லாமல் இருந்து இல்லாமல் இருந்தும் கூட, ஆனால் இந்த மாதிரி விஷயத்துல வந்து மாட்டிக்கிறாங்க. ஏன்னா உணவு பழக்கங்கள் சரியில்லை. அதனால இந்த உணவு நான் சொல்கிறேன், நீங்கள் இல்லை நான் ஒரு ரெண்டு வாரம் ட்ரை பண்ணிட்டேன் போதும் நல்லா இருக்குது அப்படின்னு விடணும், விடாதீங்க. ஓகேங்களா? நீங்கள் அப்பப்போ ஓகேங்களா, இப்போ நம்ம வந்து ரெண்டு வாரம் கண்டினியூ ஃபாலோ பண்ண சொல்கிறேன், ரெண்டு ஒரு ஒரு மாதம் கண்டினியூ ஃபாலோ பண்ண சொல்கிறேன். அதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்க, நீங்கள் அப்பப்போ ஏதாவது இந்த உணவுல ஏதோ ஒன்று உங்களுக்கு ஃபோக்கஸ் பண்ணிட்டே இருங்க. அப்படியே டெய்லி உணவுல இந்த தயிர் சாப்பிட்றதோ, இந்த முருங்கீரை சாப்பிட்றதோ, இல்லை இந்த பசுமாட்டு நெய் நீங்கள் நாட்டுக்கோழி முட்டை சாப்பிட்றதோ, ஓகேங்களா, இந்த எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறது, இதெல்லாம் வந்து நீங்கள் அப்படியே சர்க்குலேஷன் டெய்லி இந்த ரொட்டேட்னா இல்லாமல் கூட அந்த ஒரு மந்த்துக்கு அப்புறம் நீங்கள் அப்பப்போ அப்பப்போ உங்களுக்கு என்ன தேவைகள் தெரியுமில்ல, நம்ம உடம்பு ஓவர் ஹீட்டாக இருக்குது, அதுக்கு என்ன தேவை, குளிக்கணும், எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும் அப்படிங்கிற மாதிரி அந்த இந்த ஒரு கான்செப்ட்லாம் புரியுது பார்த்தீங்களா? சரி, நமக்கு வந்து சில அந்த இடத்துல என்ன பிரச்சனை நான் சொல்லிட்டேன், உங்களுக்கு என்ன எதுக்கு தேவை, எதுக்கு என்ன தேவை அப்படிங்கிறத சொல்லிட்டேன். ஓகேங்களா? உங்களுக்கு விந்து உற்பத்திக்கு புரோட்டீன் தேவை மறுபடியும் சொல்றேன். ஓகேங்களா? விரைப்புத்தன்மைக்கு இரும்பு சத்து தேவை, அது எந்த உணவுக்குன்னு சொல்லிட்டேன். குட் ஃபேட்டும் விந்து உற்பத்திக்கு ரொம்ப கூட கூட உங்களுக்கு குட் ஃபேட் தேவை. நீண்ட நேரம் வந்து இன்பத்துக்கு உங்களுக்கு கண்டிப்பாக தோற்பு தேவை. அப்போ உங்களுக்கு இந்த கான்செப்ட் புரியுதுங்களா? அப்போ இதை நம்ம என்ன பண்றோம், உணவு கூட நம்ம வந்து கரெக்டாக ஃபோக்கஸ் பண்ணி நீங்கள் எடுத்துக்க போறீங்க. இல்லை இது உனக்கு ஓகே எனக்கு இதுல அப்படிங்கிற மாதிரி தோணும்போது உங்களுக்கு அந்த உணவு நீங்கள் கரெக்டாக எடுத்துக்க போறீங்க. இப்போ உங்களுக்கு எல்லாமே இந்த பிரச்சனை இருக்கிறனால தான் உங்களுக்கு இந்த பிரச்சனை வருது. இதை ஃபோக்கஸ் பண்ணுங்க. ரெண்டு வாரம் அதிகபட்சம் ஒரு மாதம் நல்ல ரிசல்ட் இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. ஃபிட்னஸ், செல்ஃப் டிஃபென்ஸ், உணவு பழக்க வழக்கங்கள், ஆக மொத்தத்துக்கு ஃபிட்னஸ்னாவே உங்களுக்கு எல்லாமே வந்துடுது. ஓகேங்களா? ஃபிட்னஸ் அவேர்னஸ்க்காகவும் நான் சொல்றது இந்த விஷயம் கூட ஃபிட்னஸோட நம்பர் ஒன் பொசிஷன் இருக்குது தான் இந்த விஷயம். இதில் எவன் ஒருத்தன் வந்து வீக்காக இருக்கானோ அவன் ஃபிட்னஸ் இல்லைன்னு அர்த்தம். ஓகேங்களா? இது நேச்சுரல். இது வந்து எந்த ஒரு ஆண்களாலையும் இதை தவிர்க்கவே முடியாது. இல்லை நான் எனக்கு வந்து அப்படி இல்லை அப்படின்னா அப்போ இல்லை இல்லைன்னா இல்லை தான், உண்மைதான். அது நேச்சுரலாக நீங்கள் வந்து ஃபிட்னஸ் வந்து இருக்கிறீங்கன்னா இந்த விஷயத்தில் உங்களுக்கு பிரச்சனை இருக்காது. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை யாரும் மனசை துன்பப்படுத்துற மாதிரி பண்ணல, ஒரு அவேர்னஸ்க்காக போடுறேன். அப்படி ஒரு சூழ்நிலை உங்களுக்கு பிரச்சனை அந்த மாதிரி இருக்குதுன்னா அது சரிப்படுத்திங்க. ஓகேங்களா? மற்றபடி வேற ஒன்றும் இதில் வந்து இது கிடையாது. சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you friends. Jai.